நல்லா இருமா லக்ஷ்மி, எழுந்துருமா. லக்ஷ்மி, நெடுநாளா நீ விரும்பிய ஒரு முடிவைத்தானமா நான் செய்திருக்கேன். அதனால நீ என் மேல வருத்தப்பட மாட்டேன்னு நான் நினைக்கிறேன்.
ஐயா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
இந்த பாரம்மா, சுருக்கமா சொன்னா ஒரு பச்சை களிமண் பொம்மையை உன்கிட்ட ஒப்படைச்சிருக்கேன். அதை கட்டி காத்து உயிரும் உணர்ச்சியும் நிறைஞ்ச ஒரு மனித உருவமாக்கி என்கிட்ட ஒப்படைக்கணும். சேவியாம்மா?
உங்க அன்பும் ஆசீர்வாதமும் இருக்கும்போது அது ஒரு பெரிய காரியமா எனக்கு தோணலைங்க.
லக்ஷ்மி, என் கையில கிடைச்சது இவ்வளவு தானம்மா. வச்சுக்கம்மா, எடுத்துக்கம்மா லக்ஷ்மி. தங்கா, என்னடா அந்த பக்கம் திருப்பிட்டு இருக்க? சரி, நான் ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா மன்னிச்சுக்க. நான் எது செஞ்சாலும் உன் நன்மைக்காக தான் செய்யறேன். அழறியா? வாழ்க்கையில எப்ப அழணும் எப்ப சிரிக்கணும் அதை தெரிஞ்சுக்கிறான்டா உன்னை வெளியே அனுப்பிச்சது. இந்த மாதிரி நீ ஏன் இப்படி அழுதுட்டு இருந்தா லட்சுமிக்கு யார் ஆறுதல் சொல்றது? அழாத.
நான் ஒண்ணும் அழுகல. நான் போறேன். உடம்பு ஜாக்கிரதையா பாத்துங்க. வேலை வேலைக்கு ஒழுங்கா சாப்பிடுங்க. ஏதாவதுன்னா எனக்கு உடனே வெளியில நிக்க வேண்டாம், வெயில்ல வீட்டுக்கு போங்க, உடம்புக்கு ஏதாவது வந்துடும். நான் வரேன். வா போலாம். வா. போறேன்.
பாத்தீங்களா இந்த பசங்களை? ரங்கனும் லட்சுமியும் தங்கி இருந்த இந்த அறையை விட்டு சாப்பிட கூப்பிட்டா கூட வரமாட்டேங்கிறாங்க.
இத்தனை நாளும் அவங்க இந்த அறையிலேயா தங்கி இருந்தாங்க?
ஆமாங்க.
சேற்றில் இருக்கும் செந்தாமரை போல் காற்றோட்டம் இல்லாத இந்த இருண்ட அறையில இருந்துகிட்டும் ரங்கன் நமக்கு சந்தோஷத்தையும் கலகலப்பையும் வாரி வாரி கொடுத்திருக்கான். பார்வதி, இன்னைக்காவது புரிஞ்சுதா செலவு எது வரவு எது? நாம பெற்றெடுத்த பிள்ளைகள் எல்லாம் நமக்கு செலவு, ரங்கன் ஒருத்தன் தான் நமக்கு வரவு. மணி,
காத்து சீக்கிரம் விட்டு.
யாருடா நீ? நம்ம பேட்டைக்கு புதுசா நீ?
ஆமா. ஏன்
காசை கொடுத்துட்டு தான் சாமான எடுக்கணும். ஆமா,
இது என்னையா ஒரு அண்ணா இருக்க போது இல்லாட்டி ரெண்டனா இருக்க போது வாங்கிக்க.
என்னடா சாதாரணமா பேசுற? மரியாதையா சின்ன பள்ளத்தை திருப்பி கொண்டுட்டான். கக்கடா.
முழுங்குனதை எப்படியா கக்கறது?
அப்ப காசை கொண்டு நீ சின்ன பழத்தோட்டமெல்லாம் 25 ரூபாய்.
25 ரூபாயா?
ஆமா.
என்ன இது அநியாயமா இருக்குது?
அநியாயமா மரியாதையா பணத்தை கீழே வைக்கல, மூச்சு முகத்தை இருக்கிற இடம் தெரியாது. ஆமா, யாருட்டா?
சட்டை முடியா? சட்டை முடியா? சட்டை முடியா? முடியா குத்திடுவா. யோ குத்து.
என்னப்பா கலாட்டா இது? என்ன கலாட்டா?
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. இந்த ஆளை கேட்காம நான் ஒரு வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிட்டுட்டேன். அதுக்காக 25 ரூபா விலை கேட்கறான் இவன்.
என்ன, ஒரு பழத்துக்கு 25 ரூபாயா?
ஆமா
ஏப்பா, நீ அவரை கேட்காத பிடிக்க நீயா எடுத்து சாப்பிட்டது உன் மேல குத்தம் தானே?
குத்தம் தான்.
25 ரூபா கொடுத்துட வேண்டியதான்.
25 ரூபா என்கிட்ட இல்லைங்களே.
உன்கிட்ட இல்லையா? அப்ப நான் கொடுத்துடுறேன், நீ அப்புறம் எனக்கு தந்துடணும்.
நான் எப்படி
தந்துடணும்? தரலாம், தந்துடலாம். நீ இப்படின்னா இந்தாப்பா, உனக்கு 25 ரூபா தானே?
ஆமா,
இந்தா வாங்கிக்க. ஏப்பா, இந்த ஆடு யாருது?
நம்மளுக்கு தானுங்க.
ஓஹோ, ஒண்ணுதானா? ஆமா, 25 ரூபா கொடுத்து வாங்கின அந்த பழத்தினுடைய தோலை இது பிடிச்ச, இப்ப எங்களுக்கு அந்த தோல் வேணுமே.
அது என்னங்க, எவ்வளவு தோல் வேணும்னாலும் நான் தர்றேனுங்க.
அதெல்லாம் வேணாம். 25 ரூபா கொடுத்து வாங்கின அந்த பழத்தோட தோல் தான் எங்களுக்கு வேணும்.
கொடுக்கலன்னா
உன் தோலை உரிச்சிடுவோம்.
தோலை உரிக்காம இருக்கிறதுக்கு என்ன கேக்குற?
இந்த பழத்துக்கு விலை என்ன?
5 ரூபா.
அப்ப அந்த பழத்தோட தோலுக்கு விலை 50 ரூபா.
கொடுக்க முடியாது, கலாட்டாவாட்டா பண்ற?
டேய், குடுக்கலன்னா உன் ஆட்டை ஏலம் போட்டுடுவேன்டா.
டேய், யார்கிட்ட பேசுறது? என்னடா செய்வ?
டேய், ஜக்கா வண்டி முதல்ல முத்துனா தெரியுமா? பூந்து விளையாடு வேண்டா.
கடையை கலத்துட்ட, கடையை
ஏறா
ஏன் கொடுக்கறேன்டா? இல்ல அடிக்காதடா, அடிக்காதடா, விட்டுடா, கொடுக்குறேன்டா, கொடுக்குறேன்டா. பணம் இங்க வச்சிருந்தேன்டா, இந்தடா 25.
இன்னும் 25 எங்க?
இந்த அநியாயமா 25. இதுதான் நான் உன்ன பேசிக்கிறேன்.
நீ பேசிக்கிட்டே இருடா, வா தம்பி.
இதுடா
ஆமா, இந்த போக்கிரி பயலுக்கு இருக்கிற பேட்டை பக்கம் நீ எங்க வந்த? இந்தா, இந்த 25 ரூபா வச்சுக்க.
வேண்டாம், ஐயோ வேண்டாம், இது பாவம், இது வேண்டாம்.
தம்பி, இந்த ரூபா என்கிட்ட இருந்துச்சுன்னா எவனாவது என்கிட்ட 100 ரூபா பிடிக்கிட்டு போடுவான், அதை வச்சுக்க. ஒரு உலகம் தெரியாத பையனா இருக்கிய. ஆமா, நீ யாரு? அஞ்சுதா அஞ்சுதா, என் மச்சானும் தங்கச்சியும் கூட்டிட்டு வந்திருக்கேன்.
என்னங்க?
என்ன வெளியில நிக்கிறீங்க? வாங்க.
வாங்க வாங்க. ஆமா, எங்க உரமுறை மட்டும் வந்தா உங்களுக்கு செலவாகி போயிரும், உங்க உரமுறை மட்டும் வரலாமோ?
பிரிக்காத பிரிக்காத, இந்த பிரிவினை மனப்பான்மையே கூடாதுன்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். வந்திருக்கிறவங்களை பார்த்து பேசு.
பாக்குறேன் பாக்குறேன். ஆமா, உங்களுக்கு கூட பிறந்தவங்களே இல்லைன்னு சொன்னீங்களே, இது
ஏண்டி, கூட பிறந்தாதானே தங்கச்சி. இந்த உலகத்துல உள்ள எல்லா பெண்களுமே எனக்கு தங்கச்சி தான், ஒன்ன தவிர.
என்னது? அதானே கேட்டேன். இப்படி வாங்க கொஞ்சம்.
என்ன நின்றுட்டே இருக்கீங்க? உங்க வீடு மாதிரி நினைச்சு இருந்துங்க.
ஆமா, இவங்கெல்லாம் யாருங்க?
ஏதோ பெரிய குடும்பத்துல இருந்த பிள்ளைங்க உலகம் தெரியாம வளர்த்து விட்டு திருட்டுப்புன்னு வெளியே போக சொல்லிட்டாங்க.
அடாப்பாவிகளா?
எங்க போறது என்ன செய்யறதுன்னு தெரியாம திண்டாடி தெருவுல நின்னதுங்க. நான் கூட்டிக்கிட்டு வந்தேன். நம்மளை போல பாடி பரதேசிய தானே இதுக்கெல்லாம் உதவி செய்யணும்.
ஆமா ஆமா, நான் என்ன வேண்டாம் நான் சொல்றேன். ஆமா, அது இருக்கட்டும். இப்ப இருக்கிறது ஒரே அறைதானே இருக்குது, அதுல இவங்களையும் எப்படி?
உனக்கு ஏண்டி அந்த கவலை? அதெல்லாம் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
சரி.
என்ன கணக்க கூட்டி பார்த்தா சரியா போகுது.
ஏன் சார், நம்ம ஃபேக்டரியில தான் வேலை காலி இல்லையே, ஏன் இவங்களை எல்லாம் வரவழைச்சீங்க?
வேலை காலி இல்லைங்கிறது எங்களுக்கு தெரியாத? நாமும் தான் 20 வருஷமா இருக்கோம். என்னத்த பலனை கண்டோம்? வேலை வாங்கி தர்றேன் அப்படி இப்படி ஏதாவது குறுக்க வழியில சம்பாதிச்சாதான் நாமும் மனுஷனா வாழ முடியும். என்ன புரிஞ்சுதுல்ல?
நல்லா புரிஞ்சுது சார்.
நீ போய் ஒவ்வொருத்தரையும் உள்ள அனுப்பு. பாப்பா எங்கப்பா மாமூல் எடு. அடுத்த ஆள் அனுப்பு. நீ போய் உன் அட்ரஸ் பியூனோட்ட கொடுத்துட்டு போ. எடு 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 மாமூல் சரியா இருக்கும்ல?
யோ யோ, என்ன இது? ஒவ்வொரு போங்க.
நிறுத்தப்பா, நாங்க என்ன வேலை கேட்க ஆகணும், வெளியே போயிருக்கோம். குட் மார்னிங் சார். உட்காருங்க மச்சான்.
யாரு நீங்க?
இந்த ஒர்க்கர் சம்பந்தமா பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
அதெல்லாம் எங்க ஃபேக்டரியில எந்த விதமான தகராறும் கிடையாதுங்க. 8 மணி நேரம் வேலை தான், 4 மாதம் போனஸ் தான், லாபத்துல பங்கு தான். அதெல்லாம்
அப்படியெல்லாம் ஒழுங்கா நடக்குதுன்னு கேள்விப்பட்டுட்டு தான் இந்த ஃபேக்டரியில நாங்க ரெண்டு பேரும் வேலை கேட்கறதுக்காக வேண்டி வந்தோம்.
வேலையா? எதிரி எதிரியா போல வேலை கேட்க வந்தாங்களே. ஒருத்தர தானே வர சொல்லிச்சு, ஏன் 2 பேரும் வந்தீங்க?
எங்க நீங்க கொடுக்குற வேலையை நாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து செய்யறோம்.
2 பேருமா? சம்பளத்துக்கு என்ன பண்ணுவீங்க?
அதை ஆளுக்கு பாதி பாதி எடுத்துக்கிறோம்.
நீ இதுக்கு முந்தி ஜட்கா வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்த ஆளாச்சே, உனக்கு இந்த ஃபேக்டரிக்கு என்ன சம்பந்தம்?
ஏங்க இப்ப சம்பந்தம் இருக்கிற ஆளுகளா அந்தந்த வேலையை செய்யறாங்க. இப்போ உங்களை எடுத்து நீங்க பலசர கடையில தானே இருந்தீங்க, உங்களுக்கு இதுக்கு என்ன சம்பந்தங்கிற கணக்கை கூட்டி பாருங்க, சரியா வரும்.
கேள்விக்கு பதில் சொல்லிக்க. என்ன இருந்தாலும் கொஞ்சமாவது அனுபவம் வேண்டாம்.
பழையபடிக்கும் அப்படியே சொல்றீங்களே. இன்னைக்கு பேப்பர்ல பாத்தீங்களா, பெரிய பெரிய அறிவாளிகளும் பெரிய பெரிய இன்ஜினியர்கள்லாம் சேர்ந்து பல கோடி ரூபாயை செலவு பண்ணி ஒரு அணைக்கட்டு கட்டினாங்களாம். அப்படியே அதிர்ஷ்டம் புட்டுக்கிட்ட மாதிரி புட்டுக்கிட்டு போயிடுச்சான். இதுக்கு என்ன சொல்றீங்க?
எதுக்கு காமன் சென்ஸ் கொஞ்சம் வேணுங்க.
பாருங்கப்பா, இங்க ரெண்டு பேருக்கு வேலை இருக்கு. ஆனா அதுக்கு ஏகப்பட்ட சிபாரிசு. ஐயா, தயவு செஞ்சு அந்த வேலையை எங்களுக்கே கொடுத்துருங்க. செய்யலாம்பா. உங்களுக்கு அந்த வேலையை நான் தர்றதுனால எனக்கு என்ன நன்மை?
ஏங்க உங்களுக்கு இங்க சம்பளம் கம்பளம் எல்லாம் கொடுக்குறாங்க?
ஏதாவது மாமூல் அப்படின்னா என்னங்க? அதான்பா சம்திங். சம்திங்னா என்ன மச்சான்? இங்கிலீஷ்.
லஞ்சம்.
அப்படியே சொன்னேன். அதான் தள்ளு.
நாங்க தள்ளுறோம், எங்க ரெண்டு பேரும் எப்படியாவது உள்ள தள்ளிடுங்க.
ஆகட்டியா.
என்ன பெரிய கூட்டம்?
வேலை காலி இல்லைன்னு அப்பவே சொல்லிட்டாங்க, சும்மா தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அப்படியா? ஒண்ணு வேலை காலி இல்லப்பா, இருந்தா நாங்களே சொல்லி அனுப்புறோம். நீங்க போயிட்டோம்.
மச்சான், என்ன இவர் வேலை கொடுக்குறேங்கிறாரு, அவர் இல்லைங்கிறாரு, என்ன சமாச்சாரம்?
மச்சான், இதெல்லாம் நமக்கு சாதாரண. மேனேஜரே கேட்கறான். இருக்கட்டும் இருக்கட்டும். மேனேஜர் சார் கொஞ்சம் வாங்க.
என்னப்பா?
நிஜமாவே எங்களுக்கு வேலை இல்லையா?
இல்லப்பா.
ரெண்டு பேருக்கு வேலை இருக்கிறதா சொன்னாரு, நாங்க இவர்கிட்ட தள்ளி இருக்கோம்.
நாங்க மட்டும் இல்ல, வெளியில உள்ளவங்க எல்லாம் தள்ளினாங்க.
என்னப்பா சொல்றீங்க?
அதாங்க மாமூலு.
மாமூலா?
லஞ்சம். லஞ்சம் இல்ல, லஞ்சம் அது கொடுத்துருக்கோம்.
லஞ்சமா?
நான் லஞ்சம்னு வாங்கலீங்க, அன்பளிப்பா கொடுத்தாங்க.
லஞ்சத்துக்கு அப்படி ஒரு பேர் இருக்குதுங்க.
மிஸ்டர் பிள்ளை, உங்களை பத்தி ரொம்ப நாளா ரிப்போர்ட் வந்துட்டு இருக்கு. இப்ப நேரடியா ஆப்டேட்டிங்க. வாங்க உள்ள. நீங்களும் வாங்க.
உனக்கு ரகசியமே மனசுல தங்காதா?
ஏன்
அவன் தான் வேலை கொடுத்துட்டானே, அவனை என்னத்துக்கு இழுத்து விடணும்னு நான் பூட்டி பூட்டி வச்சா அவன் லஞ்சம் வாங்கினதை புட்டு புட்டு வச்சு புட்டிய.
என்ன என்ன ரகசியம் வண்டி இருக்குது? அதான் நம்ம கிட்ட உள்ள ஒரு ஸ்பெஷல்.